இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இப்பொழுது 12 ராசி மண்டலத்துக்கும் குரு பெயர்ச்சி பலன்களை சொன்னோம் நண்பர்களே. அந்த வகையில் நாம் கிட்டத்தட்ட ஒரு 10-12 ஆண்டுகளாக நம்ம ரொம்ப நீண்ட நெடிய ஆராய்ச்சி எண்_கணிதத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம் நண்பர்களே. எண்_கணிதம் என்பது ஒரு அதிர்ஷ்ட விஞ்ஞானம். இந்த அதிர்ஷ்ட விஞ்ஞானத்தை உலகத்துக்கு பப்ளிசிட்டி பண்ணவர் வந்து பார்த்தீங்கன்னா பண்டிட் சேதுராமன். இப்போ அந்த வகையில் வைத்து நிறைய நிறைய நண்பர்கள் numerology எண்_கணிதம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாங்க. நம்ம நீண்ட நெடிய ஆராய்ச்சியில் இந்த நியூமராலஜியின் தந்தை யார், இந்த numerology உலகத்துக்கு கொடுத்தது யார் அப்படிங்கிற ஒரு யோசனையில் இருக்கும் நண்பர்களே. இப்போ எப்படி அக்குபஞ்சர் அப்படிங்கிறது வந்து போகர் 7000 போகர் 8000 வந்து பார்த்தீங்கன்னா தங்க ஊசி முறைகள்னு அப்பயே கொடுத்துருக்கு. பாரம்பரியமான ஒரு வைத்திய முறை என்பது அக்குபஞ்சர். அது போதி தர்மர் மூலியமாக சைனாவுக்கு போய் இன்னைக்கு திருப்பி சைனாவிலேருந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ஃபேமஸாக தமிழ்நாட்டில் வந்து அக்குபஞ்சர் முறைகள் இருக்குது. அந்த அக்குபஞ்சர் ஒரு நல்ல வைத்திய முறை, அதை பற்றி பின்பு பேசுவோம் நண்பர்களே. இப்பொழுது எண்_கணிதம், அப்போ இப்படி பார்த்தா எண்_கணிதம் உலகத்துக்கு பல கலாச்சாரங்களையும் பல விஞ்ஞானத்தையும் பல அதிர்ஷ்ட குறிப்புகளையும் கொடுத்தது வந்து ஜோதிடமாகட்டும், அது வந்து பிரமிடாகட்டும், உலகத்தில் பல அதிசயங்களையும் பல அற்புதங்களையும் கொடுத்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மரபு தான், தமிழ் சித்தர்கள் தான். அந்த வகையில் இந்த எண்_கணிதத்திற்கு தந்தை யாராக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கணிப்பின்படி பார்த்தீங்கன்னா திருவள்ளுவராக தான் இருக்க வேண்டும். அதாவது எண்_கணிதத்தில் 1 2 3 4 ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு எண்கள் இருக்கும். 7 என்பது கேது, 8 என்பது சனி. இந்த 7 8 பற்றி தான் இன்றைக்கு நிறைய பேச போகின்ற நண்பர்களே. ஏனென்றால் மற்ற நம்பர்களை பற்றியெல்லாம் நம்ம நிறைய பேசலாம். இருந்தாலும் ஓரளவுக்கு அதிர்ஷ்ட விஞ்ஞானத்தை தெரிந்தவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை அவர் அறிந்து கொள்ள வேண்டியதாலும் சரி, இது கண்டிப்பாக எல்லோரும் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு விஞ்ஞானம். வீட்டுக்கு ஒரு நியூமராலஜிஸ்ட் உருவாக வேண்டும், வீட்டுக்கு ஒரு அக்குபஞ்சரிஸ்ட் உருவாக வேண்டும் என்பது நோக்கம். என்று கேட்டீர்கள் உங்கள் குழந்தைகளுக்கு, பிறக்கும் குழந்தைகளுக்கு ஒரு அதிர்ஷ்ட குழந்தையை நீங்களே தேர்ந்தெடுத்து வைத்துக் கொள்ளலாம். இந்த வீடியோக்கெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அதிர்ஷ்ட பெயர் வைக்கும் குழந்தைகள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கின்றது. நிறைய பேருக்கு இந்த 10 வருஷம் 15 வருஷத்துல நம்ம அதிர்ஷ்ட பெயர்கள் வைத்து எல்லோரும் நல்ல உயர்ந்த நிலையில் இருக்கின்றார்கள். அந்த வகையில் அதிர்ஷ்ட பெயர் விஞ்ஞானத்தை பற்றி பேசுவதற்கு முன்னாடி இதற்கு தந்தை இதை கண்டுபிடித்தவர் யார் அப்படிங்கிறது மாதிரி பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் அப்படிங்கிறதான் என்னுடைய கணிப்பு. ஏன்னா திருவள்ளுவர் அப்படிங்கிற அவர் ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ இல்லை, அவர் தெய்வீக புலவர். கேதுதான் காலம் கடந்து ஞானத்திற்கு அதிபதி கேது, காலம் கடந்து உலகம் முழுவதும் நிற்கக்கூடிய விஷயம் கேது கொடுப்பதனால் திருவள்ளுவர்ங்கிற பேரே வந்து பார்த்தீங்கன்னா 34, அந்த எண்களை எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா 34 வரும். திருக்குறள் அப்படிங்கிறது அது 1000 ஆண்டுகள் 10,000 ஆண்டுகள் கலந்தும் காலத்தால் அழியாத தெய்வீக புலமாக இருக்கிறதுக்கு 46 காரணம். அந்த பேரை ஃபுல்லாக கூட்டினீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 133 அதிகாரங்கள், அதை கூட்டினாலும் 7 தான் வரும். 1330 குறள்கள், அதை கூட்டினாலும் 7 தான் வரும். உங்களுக்கு தெரியும் உலக அதிசயங்கள் 7, சப்த சுரங்கள் 7, வானவில் 7, கிழமைகள் 7, உலகத்தில் இந்த 7ஆம் எண்ணில் பிறந்தவர்களெல்லாம் மிகப்பெரும் சாதனைகளும் உலக அதிசயங்களே 7 அப்படின்னு சொல்ற மாதிரி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேல அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகம் எல்லாமே 1.75 அடியில் வச்சிருப்பார். அதையும் பார்த்தீங்கன்னா 7, மேலே 4 வார்த்தை, கீழே 3 வார்த்தை, 3 வார்த்தை, அதையும் கூட்டிங்கன்னா 7. இப்படி திருவள்ளுவர் வந்து தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ இல்லை, அறிந்தே தன்னுடைய குரல் காலம் முழுவதும் வியாபித்திருக்க வேண்டும், தன்னுடைய குரல் உலகமெல்லாம் நீக்கமிர நிறைந்திருக்க வேண்டும், இன்றைக்கு உலக அதிசய புத்தகத்தில் இடம்பெற வேண்டும் என்பதற்காகவே இப்போ உலக அதிசய புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. இந்த உலகமே அழிஞ்சாலும் உலகத்திலேருந்து சில மிரக்கல்ஸ் பார்ட்டிகல்ஸ்லாம் கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சிருக்காங்க, ஒரு லேப்ல, ஒரு அற்புதமான இடத்துல. அது மாதிரி இடத்துல இந்தியாவிலேருந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு பொருள் உலக அதிசயம், உலக அற்புதங்கிற திருக்குறள். அந்த அளவுக்கு திருக்குறள் வான்புகழ் கொண்டு உலகமெல்லாம் காலமெல்லாம் அழிந்து நிற்பதற்கு காரணம் கேது. அவர் 7ஆம் எண்ணை அதிகமாக பயன்படுத்தியிருக்கிறார். அதனுடைய பெயரிலும் 7ஐ பயன்படுத்தியிருக்கிறார். 1330 குறளும் 7ஐ பயன்படுத்தியிருக்கிறார். 133 அதிகாரம் 7ஐ பயன்படுத்தியிருக்கிறார். மேலே 4 வார்த்தை, கீழே 3 வார்த்தை, 7 வார்த்தைகள்ல தான் சொல்ல வந்த விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். இந்த 7 என்பது மிகப்பெரிய உலக அதிசயம். அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெற்றி பெற்ற மனிதர்களை எல்லாம் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம் நண்பர்களே. காலத்தால் வான்புகழ் கொண்ட காங்கிரஸ் ஆட்சியிலே இருந்து கொண்டிருந்து அதை மாற்றி ஒருவர் நாட்டை ஆண்டார். அவர் வந்து வாஜ்பாய். அவர் வந்து டிசம்பர் 25. உங்களுக்கெல்லாம் தெரியும், சமீபத்தில் முறைந்து பத்மபூஷன் விருது பெறக்கூடிய விஜயகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 25. அதே போன்று பார்த்தீங்கன்னா காலத்தை ஒரு கிமு கீப்பு அப்படின்ட்டு பிரித்தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜீசஸ் பிறந்த 25. 7ஆம் எண் வந்து பல மிரக்கல்ஸும் பல அற்புதங்களும் பல அதிசயங்களும் இருந்தது. 7இல் தான் உலகமே எல்லாமே பிரிந்து கிடக்கின்றது நண்பர்களே. இது கேது. இந்த கேது சம்பந்தமான விஷயங்கள், இந்த ஞான சம்பந்தமான விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி பார்த்தாலும் இந்த 7இல் பிறந்தவர்கள் எல்லோருமே சினிமா உரைகள் எழுதினா கமலஹாசன், பாக்கியராஜ், இந்த மாதிரி நிறைய நண்பர்கள் நிறைய எண் கணிதத்தை பொறுத்தவரையிலும் வந்து 7ஆம் எண் உலக சாதனைகள் புரிந்திருப்பார்கள். பல சயின்டிஸ்டும் பெருசாக சாதித்திருப்பார்கள். அந்த வகையில் நாம் இந்த நியூமராலஜியில் வைக்கக்கூடாத எண், வரக்கூடாத ஒரு இனிஷியல் அப்படிங்கிறத என்ன அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்ப்போம் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழிய நலம்.